நாம் இப்போ பார்க்குறது காஞ்சிபுரத்தில் இருக்கிற pandava Thoothar temple தான். இந்த கோவில் சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்போயாவது காஞ்சிபுரம் போகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சா இந்த கோவிலில் போய் பாருங்கள். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, உள்ளே போய் நம்ம பார்த்தோன்னா சின்னதாக ஒரு வெங்கல சிலை இருக்குது. என்ன சின்னதாக ஒரு வெங்கல சிலை இருக்குதுன்னு பார்த்தா பெரிய பெருமாள் குனிஞ்சு பார்த்தா தான் நல்லா தெரியுது. ஹைட்டாக நல்லா உக்காந்துருக்கார் ஒரு பெருமாள். சூப்பராக இருக்குது. சில நட்சத்திரத்துக்கெலாம் இந்த கோவிலுக்கு போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு. இதில் நீங்களும் சான்ஸ் கிடைச்சா போய் பாருங்கள். சூப்பராக இருக்குது பெருமாள். ஒரு 15 அடி இருக்கும். அவ்வளோ ஹைட்டில் உக்காந்துட்டு இருக்கிறாரு அந்த பெருமாள். செமையாக இருக்குது. காஞ்சிபுரம் சிட்டிலே தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வேலூர் போகிற ரோட்டில் இருக்குது அந்த கோவில். நீங்களும் போயிட்டு பாருங்கள்.